பத்திரமா பொண்டாட்டி பேச்சை தனியாக கேட்டுக்குவான். ஆண்கள்ட்ட அந்த புத்திசாலித்தனம் அப்ப இருந்துச்சு. இதை உண்மைன்னு நம்பிக்கிட்டு இந்த ஜெனரேஷன் ஆம்பளைங்களாம் எங்க அப்பா ரொம்ப வீரன், எங்க அம்மா பேச்சை கேட்கவே மாட்டான்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. நடுகாலில் வந்து நின்று நம்ம அப்பா நான் என்ன முடிவெடுத்திருக்கேன் அப்படின்னு சொன்னாலே அம்மா என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னா அப்படின்னு தான் அர்த்தம். அனௌன்ஸ்மெண்ட் மட்டும்தான் ஆம்பளை. மனிதனிலும் சரி மிருகத்திலும் சரி எப்போதுமே ஒரு பெண்ணினுடைய முகம் கோணிய பிறகு ஆணால முடிவெடுக்கவே முடியாது. ஆண் பலசாலியே கிடையாது. சும்மா அவனுக்கு அப்படி ஒரு மாதிரி கிங்கு இங்குன்னு ஒரு ஷேப்பை கொடுத்து வச்சிருக்காங்க சமூக பார்வைக்காக. அது அதுதான் உளவியலே. நீங்கள் மிக பயங்கரமாக பயந்து போயிருக்கிற ஒரு தருணத்தில் பெண் அசால்ட்டா ஒரு விஸ்வரூபம் எடுப்பா. அதான் பெண். நீங்கள் விழுந்து தடுமாறி இதற்கு மேல் வாழ வழியில்லை என்கிற இடத்துல அசால்ட்டா விடுங்க அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரே வார்த்தையில் பெண் சொல்லுவான். ஒரே வார்த்தையில சொல்லுவான். பத்து நாள் இரவு தூங்காமல் இரண்டு சனிக்கிழமை சாயந்தரங்களில் நீங்கள் சந்தித்த நண்பர்களோடு தீர்வு ஒற்றை வார்த்தையில் கிடைக்கும். பெண்ணுக்கு அந்த பவர் இருக்கு. Women has that power. பெண்ணுக்கு அந்த பவர்.